அனைவருக்கும் வணக்கம். உங்களை அன்புடன் MNT சமையலுக்கு வரவேற்கிறேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோவில் அள்ளி போட்ட சிக்கன் எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து நம்ம சிக்கனை வந்து பாத்திரத்தில் இப்படி அள்ளி போட்டுக்கலாம். அடுத்து சிக்கனுக்கு தேவையான onion, அடுத்து தக்காளி ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். அடுத்து சிக்கனுக்கு தேவையான புதினா மல்லி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, 1.5 ஸ்பூன் மிளகாத்தூள், 1 ஸ்பூன் மல்லித்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா தூள். இது எல்லாம் போட்டு ஃபஸ்ட்டு நம்ம கிளறி விட்டுக்கலாம். அடுத்து சிக்கனுக்கு தேவையான உப்பு இதை சேர்த்துக்கலாம். அடுத்து தண்ணி வந்து நிறையா சேர்க்கக்கூடாது, சும்மா ஒரு 50 மில்லி தண்ணி சேர்த்துக்கலாம். அடுத்து எண்ணெய் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையுமே நல்லா ஒன்றா கலரி விட்டுறலாம். எல்லாத்தையுமே ஒரு கரண்டியில் ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுட்டு குக்கரை மூடி வச்சிடலாம். ஏற்கனவே வந்து இதில் வந்து சிக்கனில் வந்து தண்ணி இருக்கும், அதனால் நிறையா தண்ணி ஊற்றக்கூடாது. ஒரு 50 மில்லி தண்ணி ஊற்றினா போதும். 2 விசில் விட்டு இறக்கிடுவோம். அதுக்கடுத்து என்ன சேர்க்கலாங்கிறத அடுத்து பார்க்கலாம். இப்போ அள்ளி போட்ட சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. 2 விசில் விட்டாச்சு. நம்ம இப்போ திறந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.
இதில் வந்து நம்ம கொஞ்சமாக மிளகு இதை விடுவோம். மிளகு பொடி போட்டிருக்கிறதுனால ஒரு கொதி கொதி வரணும். ஒரு கொதி வந்ததும் அப்படியே இறக்கிடலாம். இதுக்கு ஒரு சின்னதாக ஒரு தாளிப்பு கொடுத்தா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். தாளிப்பு கொடுக்குறதும் கொடுக்காது அவங்கவுங்க இஷ்டம். தாளிப்பு கொடுத்தா கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சமாக எண்ணெய் விட்டால் போதும். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. எண்ணெய் காயவும் கொஞ்சமாக சோம்பு போட்டுக்கலாம். சோம்பு போட்டுட்டு ஒரு மிளகாய் வத்த காம்போடு போட்டுட்டு அடுத்து கருவேப்பிலை, அடுத்து அப்படியே தாளிப்பதில் கொட்டிடலாம். அவ்வளோதான், அள்ளி போட்ட சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. இப்போ அப்படியே பவுலுக்கு மாற்றிக்கலாம். சூப்பரான சுவையான அள்ளி போட்ட சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் இதை ஒரு முறை வீட்டில் செய்து பாருங்கள். இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.